இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பஞ்சப்பாட்டு பாடுவது மட்டுமே அவருடைய முழு நேர தொழிலா இருக்கு. ஏங்கன்னா இன்டர்நெட் பில் கட்டல, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இன்டர்நெட் பில் கிடையாது, அதுக்கு ஒரு பெரிய லெக்சர் கொடுப்பாங்க. இன்னைக்கு தனியார் பள்ளிகள் அமைப்பு, தமிழ்நாட்டில் பல தனியார் பள்ளிகள் அமைப்பு இருக்கு, ஒன்னு ரெண்டு இல்லை. தனியார் பள்ளிகள் இருக்கணும், நாங்கள் அவங்க மேல் குற்றச்சாட்டு வைக்கல. தனியார் பள்ளிகள் நடத்துங்க, மக்களுக்கு நல்ல கல்வி கொடுங்க. இன்னைக்கு தனியார் பள்ளிகள் அமைப்பு ஒரு புதிய தலைவர் அண்ணன் பி டி அரசகுமார் வந்திருக்காங்க. அரசகுமார் அண்ணன் பிஜேபியில் தான் இருந்தாங்க. இன்னைக்கு திமுகவினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கார். அவர் நடத்தக்கூடிய விழாவில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அண்ணன் அந்த விழாவுக்கு போறார். மாநில அரசு கொடுத்திருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் மிக தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள், ஐநூறு அரசு பள்ளிகளை நாங்க தத்தெடுப்போம், தத்தெடுப்போம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பு. அந்த ஐநூறு பள்ளிகளுக்கு நாங்க சிஎஸ்ஆர் ஃபண்ட் கொடுப்போம். நான் திமுக தெரியாம கேட்கிறேன், நாற்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் education department budget, forty four thousand six seventy two crore. உங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறீங்க பத்தாயிரம் பள்ளிகள் சிதிலமடைஞ்ச பள்ளிகளை நாங்க கட்ட போறோம் தேர்தல் அறிக்கையில சொல்லித்தான் வாக்குறுதி கொடுத்து நீங்க வந்திருக்கிறீங்க. பள்ளிகள் கட்டுறது கிடையாது, எல்லா பில்டிங் ஒழுகுது, ஏன் இன்டர்நெட் பில்லு கூட கட்ட முடியல. இன்னைக்கு வந்து அரசு பள்ளிகளை தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய முழு நேர வேலையில் இறங்கியிருக்காங்க. சரி, இன்னைக்கு ஒரு விளக்கம் கொடுத்துறாங்க, இல்ல இல்ல அமைச்சர் அப்படி சொல்லல, செய்தி குறிப்புல தான் தப்பா போட்டாங்க, நாங்க தத்தெடுத்துன்னு சொல்ல எடுத்துன்னு தான் சொன்னோம், செய்தி குறிப்புல தத்தெடுத்துன்னு போட்டாங்க. ஒருவேளை உங்களுடைய லாஜிக்கை நான் எடுத்துக்கிட்டா கூட தனியார் பள்ளிகள் எதுக்கு உங்களுக்கு சிஎஸ்ஆர் கொடுக்கணும்? சார், தனியார் பள்ளி என்ன வீட்டுல மரம் காய்க்கிற பணம் வச்சிருக்காங்களா? தனியார் பள்ளியினுடைய அரசகுமார் என்ன வீட்டுல போய் இப்படி கை தொட்டினா அந்த மரத்துல இருந்து பணம் வருமா? மிடில் கிளாஸ் மக்கள் தனியார் பள்ளியில படிக்கிறவங்கள்ட்ட காசு வாங்கி தான் நீங்க சிஎஸ்ஆர் ஃபண்ட் கொடுக்குறீங்க. அப்ப அங்க படிக்கக்கூடிய குழந்தைங்க ஃபீஸ் ஏத்துறீங்களா? பட்ஜெட் இருக்கு, டாக்ஸ் போடுறீங்க, எல்லாரும் வரி கட்டுறோம், நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் இருக்கு. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை தனியார் பள்ளிகளுக்கு ஏன் தாராவார்த்து கொடுக்குறீங்க? தனியார் பள்ளிகளுடைய வேலை என்ன? கல்வி கொடுப்பது. தனியார் பள்ளிகளுடைய வேலை வந்து அரசு பள்ளியில கல்வி கொடுப்பது அவங்க வேலை கிடையாது. அதனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தனியார் பள்ளிகள் சிஎஸ்ஆர் அதான கார்பரேட் கம்பெனிங்களானே. ஒரு கம்பெனி ஒரு ரிலையன்ஸோ ஒரு டாட்டாவோ ஒரு அதானியோ சிஎஸ்ஆர் நம்ம பார்த்திருக்கோம், நிறைய சம்பாதிக்கிறாங்க, பொதுமக்களுக்கு கொடுக்கட்டும். இன்னைக்கு தனியார் பள்ளி மக்கள்கிட்ட காசு வாங்கி ஃபீஸ் வாங்கி அந்த சிஎஸ்ஆர் ஒன், அதுக்கு நான் தனியார் பள்ளியிட்ட ரெக்வஸ்ட் பண்றேன், நீங்க சிஎஸ்ஆர் கொடுக்கறதுக்கு தனியார் பள்ளியில படிக்கிற குழந்தைகளுடைய ஃபீஸை கொஞ்சம் குறைங்கன்னு நான் கேட்கிறேன். அண்ணன் பி டி அரசகுமாராக இருக்கட்டும், தமிழகத்திலே நடக்கக்கூடிய நிறைய தனியார் பள்ளிகள் அமைப்பாக இருக்கட்டும், நீங்க சிஎஸ்ஆர் கொடுக்காதீங்க, அரசு வேலை அவங்க செய்வாங்க. அது நீங்க தயவு செஞ்சு மிடில் கிளாஸ் குழந்தைங்க தனியார் பள்ளியில படிச்சாங்கன்னா அவங்க ஃபீஸை குறைங்க. இது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் செய்ய வேண்டிய வேலையை நீங்க எதுக்கு செய்றீங்க? பத்தாயிரம் பள்ளிகளை சிதிலமடைஞ்சிருக்கக்கூடிய பள்ளிகளை நாங்க சரி பண்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை திமுக அரசு சரி பண்ணணும், வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். எத்தனை பள்ளிகளை சரி பண்ணியிருக்கிறாங்க, எத்தனை பள்ளிகளுக்கு பள்ளிக்குள்ள மரம் இருக்கு, மழை பெஞ்சா எவ்வளவு உழுவுது, எத்தனை இதுல ஓடு ஓட்டையா இருக்கு, எத்தனை ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, எதுவுமே செய்யாம ஒரு திமுக கட்சி நிர்வாகி நடத்தக்கூடிய ஒரு மேடைக்கு போய் எல்லாம் பேசிட்டு அதன் பிறகு பிரச்சனையான பிறகு இவர்கள் மாற்றி பேசுவது முறையல்ல என்பதையும் கூட தமிழக அரசுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்.
அடுத்து மூன்றாவது, நாம நேற்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா புத்தாண்டுல முதல் கேபினெட் மீட்டிங்கை விவசாயிகளுக்காக ஒரு சிறப்பு கேபினெட் மீட்டிங்கை நேற்று நம்முடைய பிரதமர் அவர்கள் கூட்டியிருந்தார்கள். அதுல குறிப்பா நம்ம டிஏபி விவசாயிகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஃபர்டிலைசர்ல இருந்து சப்சிடி அவர்களுக்கு, குறிப்பாக ஃபசல் பீமா யோஜனை கிராப் இன்சூரன்ஸ் விவசாயிகளுக்கு ஒரு ஒரு ஆண்டும் கூட பயிர் காப்பீடு அதனுடைய எக்ஸ்டென்ஷன் எல்லாம் கூட நம்முடைய பிரதமர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி ஒன்றாம் தேதி கூட்டப்பட்ட கேபினெட்ல எடுத்த ஒரே முடிவு விவசாயிகளுக்கான முடிவு. நம் அரசு விவசாயிகளோட எப்படி இருக்கும் என்பதை மறுபடியும் நாம் உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். இதை தாண்டி பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருந்தால் பதில் சொல்றேங்க நான்.
நீங்க இன்னைக்கு இந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்ல அப்பீல் போயிருக்கீங்க. பொங்கல் பரிசு தொகுப்புல கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க.
ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பொங்கல் பரிசு தொகை என்பது காலம் காலமாக ஆண்டாண்டுல மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பரிசு, எல்லா ஆண்டும் கொடுக்கிறோம். இது இவர்கள் வந்து எங்கேயோ இருந்து புடுங்கி யாரும் கொடுக்கலீங்கன்னா ஒரு அரசு பட்ஜெட் போடும் போதே அவங்களுக்கு தெரியும் இதற்கான ப்ரொவிஷன். ஏன்னா எல்லா வருஷமும் கொடுக்கிறோம். திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இருபத்தி ஒரு தொகுப்பை கொடுத்தாங்க, அது உங்களுக்கு தெரியும். எல்லாம் போய் அந்த பாவு மாதிரி சர்க்கரை எல்லாம் கொடுத்தாங்க, எல்லாம் பக்கெட்ல பிடிச்சிட்டு வந்தோம். அதன் பிறகு போன ஆண்டு கொடுக்க மாட்டேனாங்க, எல்லாரும் சண்டை போட்ட பிறகு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஒரு ஒரு ஆண்டும் இதே பிரச்சனையை செய்யறாங்க. அதனால் பொங்கல் என்பது மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பண்டிகை. மக்களுக்கு செலவு இருக்கும், விவசாய பெருமக்களுக்கு செலவு இருக்கும், எல்லோருக்கும் செலவு இருக்கும். ஆனால் இவங்க பொங்கலுக்கு பரிசு தொகை கொடுக்க வேண்டும். ஏன்னா இது நாம் இன்னைக்கு நேத்து இல்லை, இவங்களுக்கு நிதிச்சுமை வந்து பினான்ஸ் மினிஸ்டர் இன்னைக்கு தான் தெரியுமா? தங்கம் தென்னரசனுக்கு தங்கம் தென்னரசன் எங்க போயிட்டாங்க ஆறு மாசத்துக்கு முன்னாடி? லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளில பட்ஜெட் தாக்கல் செய்யும் பொழுது தங்கம் தென்னரசனுக்கு நம்பர்ஸ் தெரியாதா? இல்ல அவங்க தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும் போது நம்பர்ஸ் தெரியாதா? எல்லோருக்குமே தெரியும். ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்குறீங்க. போன ஆண்டு தொண்ணூறாயிரம் கோடி கடன், இந்த ஆண்டு ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்க போறீங்க. வாங்கக்கூடிய கடன் என்ன சார் பண்றீங்க தெரியாம நான் கேட்கிறேன். நீங்க வாங்குற கடனை என்ன செய்றீங்கன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க. வாங்குற இவ்வளவு கடன் வாங்கி உங்களால ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியலன்னா என்ன நீங்க அரசு நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள்? ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க முடியல. ஆனா பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு அவங்க போராட்டத்தில் இறங்கி இருக்கிறாங்க, விவசாயிகள் பிரிவு அவங்க போராட்டத்தில் அவங்க இறங்குவாங்க. சோ எல்லா அமைப்புகளுக்கும் நாங்கள் அறிவுறுத்தி இருக்கின்றோம், இதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போங்க. இவர்கள் பொங்கல் பரிசு தொகை கொடுக்கும் வரை திமுக அரசை நீங்கள் விடக்கூடாது என்று வலியுறுத்தி இருக்கின்றோம்.
சார், கல்வி விவகாரத்துல மத்திய அரசு மாநில அரசு மிரட்டுவதா அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அதாவது புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால் தான் நாங்க நிதி கொடுப்போம், இல்லாட்டா கல்வியை வந்து நீங்க மாநில பள்ளிகளுக்கு மாற்றுங்கன்னு இவங்க தரப்பு கேட்காங்க. எங்களுடைய பிள்ளைகளை நாங்க பாத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு அமைச்சர் விளக்கம் கொடுத்தாரு.
ஆனா இந்தியாவுல பாரதிய ஜனதா கட்சியை சாராத ஆட்சிகள் எத்தனையோ நடக்குதுங்கண்ணா, எல்லா ஸ்டேட்லயும் நடக்குது. எந்த மாநிலத்திலும் எழுப்பாத ஒரு புகாரை இங்க இருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் பெருமகன் அவங்க எழுப்புறாங்க.
பிஎம் ஸ்ரீ ஸ்கூல், அந்த பதினாறாயிரம் பள்ளிகள் நம்முடைய பிரதமர் கொண்டு வந்ததே புதிய கல்விக் கொள்கையினுடைய அம்சமாக, தனியாக கொண்டு வரலீங்கன்னா, அதாவது பள்ளி கல்வியினுடைய தரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக பிஎம் ஸ்ரீ பள்ளி, அதுல பதினாறாயிரம் பள்ளிக்கூடம் எல்லா மாநிலத்துக்கும் சொன்னாங்க, நீங்க வேணுங்கிறத கேளுங்க, நம்ம கொடுக்கிறோம். தமிழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அவர்கள் கடிதம் எழுதுறாங்க, எங்களுக்கு இவ்வளவு வேணும் கொடுங்க. எல்லோருக்கும் தெரியும், கடிதம் எழுதும் பொழுதும் சீஃப் செக்ரட்டரிக்கு தெரியும், அதுல நியூ எஜுகேஷன் பாலிசி தான் அதில் கொண்டு வர வேண்டும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதுல தமிழ்நாடு மட்டும் விதிவிலக்கு கிடையாது. அதே போல சர்வசிக்ஷா அபியான்ல எங்கேயுமே நம்ம பிக்ஸ் பண்ணல. சர்வசிக்ஷா அபியானுக்கு தான் அமைச்சர் பேசுறாங்க. எஸ்எஸ்ஏவை பொறுத்தவரை, அதாவது எந்த அந்த காம்பனண்டா இருந்தாலும் கூட யாரும் எங்கேயும் சொல்லல, நீங்க புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் மத்திய அரசு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பட்ஜெட்டை கட் பண்ணிடுவாங்கன்னு எங்கேயும் சொல்லு. அவங்க இன்னைக்கு ரிஃபார்ம் சொல்றாங்க பவர் செக்டார்ல. இந்த ரிஃபார்ம்ஸ் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நாங்க இவ்வளவு பணம் கொடுப்போங்கிறாங்க. செய்யலினா பரவாயில்ல, நீங்க பணம் கிடைக்காது, உங்க வேலையை நீங்க பாத்துங்க, நீங்களே செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கு எலக்ட்ரிசிட்டி ஒரு ஒரு டிஸ்காம், ஒரு ஒரு எலக்ட்ரிசிட்டி ஏஜென்சியும் பாத்தீங்கன்னா லட்சம் கோடி ரூபாய் லாஸ்ல இருக்கு, லட்சம் கோடி ரூபாய் டான்ஜெட்கோ உட்பட. அதுக்கு மத்திய அரசு சொல்றாங்க, நாங்க பொறுப்பு ஏத்துக்கிறோம், கவலைப்படாதீங்க, நாங்க உங்களுக்கு ஃபண்ட் கொடுக்கிறோம், கான்ஸ்டிடியூஷன் படி நாங்கள் கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை, அரசியலமைப்பு சட்டத்தின்படி பணம் கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. ஆனா பவர் செக்டர் ரிஃபார்முக்கு நம்ம கொடுக்கிறோம், ஆனா நீங்க ரிஃபார்ம் பண்ணுங்க. அதையும் எப்படி பழி போடுறாங்கன்னா, மத்திய அரசு வந்து எலக்ட்ரிசிட்டி பில்லை ஏத்த சொல்றாங்க. அந்த மாதிரி தான் அதை நான் பார்க்கிறேன். எங்கேயும் மத்திய அரசு சொல்லவில்லை. இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், புதிய கல்விக் கொள்கையில பல முக்கியமான திட்டங்கள் இந்தியா முழுவதும் அமல்படுத்தும் பொழுது தமிழகம் மட்டும் தனித்தீவாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. காரணம், எக்ஸாமினேஷன் பேட்டன் மாறுதுங்கன்னா, ஹையர் எஜுகேஷன் பாடியினுடைய ரெகுலேட்டரி அட்டானமி மாறுது, கான்செப்ட் ஆஃப் யூஜிசி மாறுது, ஏஐசிடி டெக்னிக்கல் எஜுகேஷன் மாறுது, மெடிக்கல் எஜுகேஷனுடைய ரெகுலேட்டரி ஃப்ரேம் ஒர்க் மாறுது. ஸோ ஒரு புதிய கல்விக் கொள்கையில இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு விஷயம் வந்து இரண்டு மொழி கட்டாயம், மூன்றாவது மொழி ஆப்ஷனல். அதாவது தாய்மொழி கட்டாயம், ஆங்கில மொழி கட்டாயம், தமிழ் மொழி கட்டாயம், ஆங்கில மொழி கட்டாயம், மூன்றாவது மொழி ஆப்ஷனல். இது ஒரு காம்பனண்ட், இது மெயின் காம்பனண்ட் கிடையாதுங்கண்ணா. இவங்க இந்த ஒரு பாயிண்ட்டையே பிடிச்சிக்கிட்டு நான் ரெகுலேட்டரி ஃப்ரேம் ஒர்க் ஏத்துக்க மாட்டேன், நான் மத்திய அரசு புதிய கல்வி கொள்கையில சொல்லியிருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய டாக்குமெண்ட்ல அவ்வளவு விஷயம் சொல்லியிருக்காங்க. சரி, இவங்க சொல்ல வேண்டியதானே, எனக்கு இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனை, அதை அப்புறம் பஞ்சாயத்து பண்ணிக்கலாம், மிச்சதெல்லாம் ஏத்துக்கிறேன்னு சொல்றதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? நான் திரும்ப உங்களுக்கு அமைச்சர் கேட்கிறேன், மிச்சதுல தமிழ்நாட்டுக்கு என்ன, திமுக அரசுக்கு என்ன பிரச்சனைங்கன்னா அவ்வளவு பாயினியரிங் விஷயம் இருக்கு. மும்மொழி கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல பாத்துக்கலாம், யாருக்கு வேண்டும்னு முடிவு பண்ணலாம், யாருக்கு வேண்டாம்னு முடிவு பண்ணலாம். மத்திய அரசு கடிதம் எழுத வேண்டியதானே, எங்களுக்கு இந்த ஆப்ஷனல் லாங்குவேஜ் வேண்டாம். ஆனா தனியார் பள்ளியில மூன்று மொழி இருக்குல்ல, அதுக்கு என்ன சொல்லுவாங்க? அதனால் இது உப்புக்கு சப்பாக ஒரு காரணத்தை அமைச்சர் சொல்வதாகத்தான் நான் பார்க்கின்றனோ தவிர மத்திய அரசு எங்கேயும் அப்படி சொல்லவில்லை. நான் உண்மையாலுமே வைகோ ஐயாவின் மீது ஒரு பெரும் மரியாதை வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதன். தமிழகத்துல ஒரு பெரிய எழுச்சியோடு ஒரு கொள்கையோடு அரசியல் நடத்த வேண்டும் என்று நடத்தி கொண்டிருந்த தலைவர் ஒருவர் திமுகவிலிருந்து பிரிந்து வெளியே வந்த பொழுது அவருக்கு கிடைத்த வரவேற்பு, அவரிடம் இருந்த மாவட்ட செயலாளர்கள், அவர் பேசிய பேச்சுக்கள்லாம் இன்னைக்கு வைகோ ஐயா திரும்ப பார்க்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். என்னுடைய அனுபவம் ரொம்ப குறைவு. ஆனால் வைகோ ஐயாவை நான் எந்த விதத்திலும் நான் கிரிட்டிசைஸ் பண்ண போறது கிடையாது. அதனால் அன்னைக்கு திமுக வைகோ வைகோ ஐயா எதிர்க்கணும்னு எதிர்க்கு நினைச்சார், அதைத்தான் நாங்கள் இன்னைக்கு நினைக்கிறோம். வைகோ ஐயா அவர்கள் ஒரு காலத்தில் வெளியே வரும்பொழுது அத்தனை மாவட்ட செயலாளர்கள் வந்தாங்க. பெரிய நெடும் நெடும் பயணம் தமிழகத்தில் எடுத்திருக்கிறாங்க. திமுகவை அவர் திட்டியதெல்லாம் ஒரு வீடியோ போட்டோம்னா இலங்கை தமிழர் இஷ்யூல இருந்து திமுகவினுடைய நடவடிக்கை தமிழகத்தில் வைகோ ஐயா மாதிரி யாரும் திட்டிருக்க முடியாது. இன்னைக்கு அதே வைகோ ஐயா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் உயிரோடு இருக்கும் வரை தமிழகத்துல, நான் இருக்கும் வரை தமிழகத்துல திமுக ஆட்சி யாரும் அகற்ற விட மாட்டேன். என்னை பொறுத்தவரை வைகோ ஐயா நல்லா இருக்கணும், நூத்தம்பது வருஷம் வாழணும். அவர் கண் முன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் திமுகவை இங்கிருந்து அகற்றி காட்டுகின்றோம். அதை வைகோ ஐயா பார்க்கத்தான் போறாங்க. ஆரோக்கியமான வைகோ ஐயா அதை பார்க்கணும்.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, கிட்டத்தட்ட ஐநூறு அரசு பள்ளிகள் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து தனியார் பள்ளிகள் மூலியமாக சில வசதிகள், கட்டமைப்பு வசதிகள் செய்து தரப்படும் சொல்லியிருக்கிறாரு. அதே வேளையில் அந்த அரசு பள்ளிகளுடைய அடிப்படை தன்மைகள், அரசு பள்ளிகளுடைய அடிப்படை தன்மை என்னன்னா, சாதாரண ஏழை எளிய குடும்பத்து பிள்ளைகளுக்கு வந்து கல்வி அது கிடைக்கிறதுக்காண்டி அரசு பள்ளிகள், அதுக்குண்டான அடிப்படை அடிப்படைத்தன்மை மாற போகிறது கிடையாது. அவங்களுடைய அது ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லேயோ இல்லாட்டி வேற எதுலேயுமே அது சேஞ்சஸ் இருக்காது. இந்த தனியார் பள்ளிகள் மூலமாக அதை தத்தெடுக்கிறதுங்கிறது வந்து அந்த அரசு பள்ளிகளுக்கு வந்து தனியார் பள்ளிகளுக்கு நிகராக அந்த கட்டமைப்புகளை உருவாக்குறதுக்கு உண்டான ஒரு முயற்சி தான் தவிர, இந்த அரசு பள்ளிகளை வந்து தனியார் பள்ளிகளுக்கு நிகராக அல்ல அது மாதிரி ஃபீஸோ ஹையர் ஃபீஸோ மாற்றுறதுக்கு உண்டான எதுவுமே கிடையாது. தவறான புரிதல் இது. வந்து நான் நான் இன்னைக்கு பத்திரிகையில் நான் படிச்சிருந்தேன். நான் படிச்சுட்டு பொறுத்த வரைக்கும் இது முழுமையாக நான் ப அதில் அதே சகோதரர் annamalai வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, வருஷத்துக்கு இந்த பள்ளிக்கல்வி பள்ளிக்கு பள்ளித்துறைக்கு கல்வித்துறைக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரம் கோடி வந்து அரசு ஒதுக்குறாங்க. அதே வேளையில் வந்து அந்த கடன் ஆண்டுதோறும் கல்வித்துறைக்கு வந்து ஒரு லட்சம் கோடி வந்து வாங்குறாங்க. இந்த பணம்லாம் எங்கே போச்சுன்னு கேட்கிறார் சகோதரர் annamalai. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு எத்தனை கிட்டத்தட்ட முப்பத்தேழாயிரம் அரசு பள்ளிகள் இருக்கு, கிட்டத்தட்ட எட்டாயிரம் அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்கு, எத்தனை லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ உங்களுக்கு ஆண்டுதோறும் எவ்வளோ உங்களுக்கு செலவாகுது. அது இல்லாமல் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த அமைச்சர், நான் கூட்டணி இருக்கிறக்காண்டி சொல்லலை, நான் தமிழ்நாட்டுடைய வரலாறுலேயே தமிழ்நாட்டுடைய சிறந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்னா நம்முடைய சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை சொல்ல முடியும். அவருடைய முதலமைச்சர் அண்ணன் தளிப தளபதிகளுடைய வழிகாட்டுதல்ல பல சிறப்பு திட்டங்கள், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து இன்னைக்கு இந்தியாவிலேயே பள்ளிக்கல்வித்துறை பொறுத்த வரைக்கும் தமிழ்நா தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் சிறந்த ஒரு முதன்மை மாநிலமாக இருக்கு. ஆனால் இதுக்குண்டான உங்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை மாத்திரம் கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய வழங்கப்பட வேண்டிய நிதி அது பேரிடர் நிதியாக இருந்தாலும் கூட வர்றது கிடையாது. முப்பத்தேழாயிரம் கோடி போன வருஷம் நம்ம கேட்டோம், மிச்சாங் புயல் இதுக்கு தென் மாவட்டங்களுடைய வெள்ள பாதிப்பு முப்பத்தேழாயிரம் கோடி கேட்டோம், கிடைச்சது இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி. இந்த ஃபெங்கல் புயலுக்கு ஃபெங்கல் புயலால் வந்த பாதிப்புக்கு நம்முடைய முதலமைச்சர் ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி கேட்டாரு. உடனடியாக ரெண்டாயிரம் கோடி உடனடியாக எங்களுக்கு தேவை சொன்னார். இது வரைக்கும் பைசா வந்ததா? பள்ளி கல்வித்துறைக்கு பொறுத்த வரைக்குமே சமக்ர சிக்ஷா அபியான் அந்த ஒன்றிய அரசு திட்டத்தின்படி நீங்க இங்க இருக்க தமிழ்நாட்டுடைய பள்ளிகளுடைய அரசு, குறிப்பாக அரசு பள்ளிகளுடைய கல்வி தரத்தை உயர்த்துறதுக்காண்டி அந்த திட்டம் இந்தியா ஃபுல்லா அதுதான் அமல்படுத்திருக்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் நிதி வருதோ இல்லையோ, ஆனால் அந்த சமக்ர சிக்ஷா நிதிப்படி கிட்டத்தட்ட இந்தியாவிலேயே சிறப்பாக அமல்படுத்திய பள்ளிக்கல்வித்துறைனா நம்முடைய தமிழ்நாடு தான். ஆனால் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய அந்த சமக்ர சிக்ஷா நம்முடைய நிதி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னா, நீங்க தேசிய கல்விக் கொள்கை நேஷனல் எஜுகேஷன் பாலிசியா இருக்கட்டும், நீங்க ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் நீங்க மூன்றாவது மொழி மும்மொழி திட்டத்தை நீங்க அமல்படுத்தினாதான் அந்த ரெண்டாயிரம் கோடி நான் கொடுப்பேன்னு சொல்றாரு ஒன்றிய அமைச்சர். நான் அன்னைக்கு டெல்லியில பொறுத்த வரைக்கும் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கும் பொழுது அவர் கிட்டத்தட்ட பிச்சை ஏந்திர மாதிரி தாங்க நம்மளுடைய நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகளோட அமைச்சர் வந்து கேட்கிறார். அவர் அமைச்சர் சொல்றார், நீங்க ஏன் புதிய கல்விக் கொள்கையை நீங்க ஏன் நீங்க இது பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் ஹிந்தியை எதுக்க மாட்டேங்க ஹிந்தியை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க, நாற்பது வருஷம் பின்னாடி இருக்கீங்க. இப்போ நான் குறுக்கிட்டு நான் சொன்னேன், நாங்க நாங்க இந்த அது இருமொழி கொள்கை இருக்க போய் தான், திராவிட இயக்கங்களுடைய இருமொழி கொள்கை இருக்க போய் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மாணவர்கள் இளைஞர்கள் இன்னைக்கு உலகத்தில் இருக்க அனைத்து துறைகளும் நாங்கள் முதன்மையாக திகழ்கிறது திகழ்கிறதுக்கு காரணம் இருமொழி கொள்கை தான். எங்களுக்கு எதுக்கு மூணாவது மொழி? அதுவும் இல்லாமல் மூணாவது மொழின்னு ஒன்று வந்து இருந்தனா அதை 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 சூஸ் பண்ண வேண்டியது, செலக்ட் பண்ண வேண்டியது மாணவர்கள், மாணவர்களுடைய பெற்றோர்கள். அதை அரசியல் இயக்கங்கள் வந்து இது இது பண்ணக்கூடாது. மூணாவது மொழி இந்த மொழியா இருக்கட்டுமே, பிரெஞ்சு மொழியா இருக்கட்டும், ஜெர்மன் மொழியா இருக்கட்டும், இன்னைக்கு உலகமயமா பத்தி இன்னைக்கு குளோபலைசேஷன் பத்தி பேசுறோம். இந்தியாவை மூணாவது உலக வல்லரசா, பொருளாதார வல்லரசா உருவாக்க நினைக்கிறோம். அப்படி இருக்கும்போது மூணாவது மொழி ஒரு வெளிநாட்டு மொழியா இருக்கக்கூடாது. என்ன அது என்ன ஹிந்தி மூணாவது மொழி வந்து நீங்க ஹிந்தி தான் இருக்கணும், இல்லாட்டி சமஸ்கிருதம் இருக்கணும் என்ன சொல் சொல்றீங்க நீங்க? இது போன்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சகோதரர் annamalai குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு, மற்ற பிற இயக்க எதிர்கட்சிக்காரர் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை கொடுத்த நிதியை கொடுத்துருக்கிறீங்களா நீங்க? எதுவுமே செய்யாம வேற நிதி நெருக்கடி இருக்கும்போது தனியார் பள்ளிகள் மூலியமா இந்த ஐநூறு அரசு பள்ளிகளுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்க அந்த வசதிகள் அடிப்படை வசதி செய்து கொடுக்க வேண்டிய ஒரு முயற்சி தான் முதல் அமைச்சர் எடுத்திருக்கிறார். இதில் நான் வேற ஒன்றும் நான் பார்க்கல. நான்.
திருச்சி விமான நிலையம்
கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு ஏழு விழுக்காடு வந்து பணிகள் முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட நான் இது வரைக்கும் மூணு மீட்டிங் மூன்று மூணு மூன்று கூட்டங்கள் ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டியோட டைரக்டர், நம்முடைய மாவட்ட ஆட்சியர், நம்ம இந்த திருச்சி இந்த அதிகாரிகள், நம்ம அரசு தமிழ்நாடு அரசு அந்த அதிகாரிகள் எல்லாரையும் வச்சு கிட்டத்தட்ட மூணு மீட்டிங்ஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நைன்டி செவன் பர்சன்ட் வந்து அந்த நில கையகப்படுத்தப்படுகிற பணிகள் முடிஞ்சிருக்கு. அது அதுக்கு இன்னும் சில கோஆர்டினேஷன் ஒர்க் இருக்குது. கண்டிப்பாக என்னோட இது என்னென்னா அடுத்து ஒரு ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே கொண்டு வரணும் என்னுடைய ஆசை. அது திருச்சி மக்களுடைய நீண்டகால கோரிக்கை. கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்களாக இந்த ஓடுதலை திருச்சியுடைய ரன்வே எக்ஸ்பேன்ஷன் வந்து அது காலதாமதம் ஆயிருக்கு. அது எப்படியாவது சீக்கிரம் முடிக்கிறது என்னுடைய ஆசை. கண்டிப்பாக நிறைவேறும்னு நினைக்கிறேன் நான்.
சார், திருச்சிக்கு இந்த மெட்ரோ ரயில் திட்டம் எப்போ அமல்படுத்தப்படும் பணி?
அதாவது இன்னைக்கு மதுரையிலையும் கோவையிலையும் அந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை வந்து அவங்க ஒன்றிய அரசு ஏதோ அதுக்கு இன் பிரின்சிபல் அவங்க அவங்க ஒப்புதல் கொடுத்ததாகவும் இருக்குது. திருச்சியை பொறுத்த வரைக்கும் ஏன் இல்லைங்கிறது என்னுடைய கவலை. நம்மளுடைய தமிழக அரசுக்கும் பொறுத்த வரைக்கும், குறிப்பாக நம்முடைய தங்க அண்ணன் அமைச்சர் தங்கம் தென்னரசு பொறுத்த வரைக்கும் இது சமீபத்திலோட சொல்லியிருந்தார். அதில் மதுரையும் கோவையும் சொல்லியிருந்தார், திருச்சி இல்லை. அதில் நம்முடைய அண்ணன் த அவர் தங்கம் தென்னரசுக்கிட்டையும் சரி, நம்முடைய முதலமைச்சர்கிட்டையும் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மதுரைக்கும் கோவைக்கு கொடுக்குற அதே முக்கியத்துவம் எங்கள் திருச்சிக்கு நீங்கள் கொடுக்கணும். அங்கே மெட்ரோ ரயில் வரும்போது எங்கள் திருச்சிக்கும் மெட்ரோ ரயில் இருக்கணுங்கிறத நான் வலியுறுத்த போகிறேன் நான். ஆனால் என்னென்ன இதில் பிரச்சனைனா, ஒன்றிய அரசு பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக நம்ம திருச்சியில் கேட்கறதுக்கு முன்னாடி கோவைக்கும் நம்ம மதுரைக்கும் கேட்டது கேட்டது அது ரொம்ப வருஷம். ஏன் சென்னையிலே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபேஸ் டூ பொறுத்த வரைக்கும் இப்போ தான் அவங்க ஒப்புதல் கொடுத்துருக்காங்க, நிதியை ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்படி இருக்க சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் திருச்சி கொஞ்சம் காலதாமதம் ஆயிருக்கு. அதுக்கும் அதுக்கும் காரணம் ஒன்றிய அரசு தான் நான் சொல்ல முடியும் நான்.
சார், தமிழ்நாட்டு
அதிமுக ஆட்சியில பொங்கல் பரிசு தொகையா ஐயாயிரம் ரூபாய் அறிவிக்கணும்னு திமுக சொல்லுச்சு. அப்படி பார்த்தா இப்ப திமுக கவர்மெண்ட் நடக்குது, இங்க முப்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு செல்லூர் ராஜு சொல்லியிருக்காரு.
அதாவது அண்ணன் செல்லூர் ராஜு பொறுத்த வரைக்கும் நான் தயவுசெய்து சீரியஸ் எடுத்துக்காதீங்க அவரை. நீங்கள் நியூ இயர் ஜோக்காட்டி அதை சொல்கிறீங்க நீங்கள்.
சார், தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, திமுக அரசு உடனடியாக அகற்றும்னு சொல்லி annamalai, நடிகர் விஜய் எல்லாமே சொல்லியிருக்காங்க. எப்படி சார்?
அதாவது பெண்கள் பாதுகாப்பு பற்றி பேசுறதுக்கு வந்து பாஜகவுக்கும் பாஜக தலைவர்களுக்கும் எந்த அருகதையும் கிடையாது. நீங்கள் நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ போய் பாருங்கள். நீங்கள் தேசிய குற்றங்களுக்கு உண்டான ஒரு ஆவணம் இது இருக்குது, அது எவ்ரி இயர் அவங்க இது பண்ணுறாங்க. அதுபடி பார்க்கும் பொழுது குற்றங்கள் அதிகமாக பெண்களுக்கு குற்றங்கள் நடக்கிறது, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கிற அதிக மாநிலம் உத்தரப்பிரதேஷ். உத்தரப்பிரதேச கிட்டத்தட்ட கடந்த மூன்று முறை ஆட்சியில் இருக்கிறது யாரு? அங்கே பாஜக தான். அங்கே பெண்களுக்கு இந்தியாவோட அதிகமாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பாலியல் வன்முறையாக இருக்கிறது எதிராக அங்கே தான் நடக்குது. அங்கே டெல்லி டெல்லியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்றே ஆம் ஆத்மி நினைக்க வேண்டாம். டெல்லியை சட்டம் ஒழுங்கு யார் கையில் இருக்கு? அங்கே இருக்கிற நம்முடைய பாஜக கிட்ட தான் இருக்கு. நாட்டினுடைய தலைநகரே பொறுத்த வரைக்கும் அங்கே எந்த பாதுகாப்பும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு காலத்தில் பாம்பே அண்டர் வேர்ல்டு சொல்லுவாங்க, பாம்பேவுடைய தாதாக்களை பற்றி சொல்லுவாங்க. அது கிட்டத்தட்ட அது இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒழிச்சிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அதே தாதாயிசம் கேங்ஸ்டரிசம் வந்து இன்னைக்கு டெல்லிக்கு வந்திருக்கு. வாரத்துக்கு ஒரு துப்பாக்கி சூடு. இந்த போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத்திரம் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளிகளுக்கு பள்ளிகளுக்கு வந்து வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்துட்டு இருக்கு.
நாட்டுடைய தலைநகரத்திலே பாதுகாப்பு கிடையாது. பட்ட பகல சுடுறது, குண்டு வைக்கிறது சரி நடந்துட்டு இருக்கு. நீங்க சொல்ற பாலியல் வன்முறையை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேஷ் பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசம் ஜாஸ்தியா இருக்கு. தமிழ்நாட்டில் நடந்தது வந்து மிக மோசமான ஒரு தப்பு. அது இனிமே அந்த மாதிரி தப்பு நடக்காத நடக்காத மாதிரி நம்முடைய உண்முதா முன்மாதிரியா அரசு வந்து நடவடிக்கை எடுக்கும் நம்பிக்கை இருக்கு. அது சம்பந்த சம்பந்தப்பட்ட நபர் தப்பு நடந்து ஐந்து மணி நேரத்துக்குள்ள அவங்க கைது பண்ணியிருக்கிறாங்க. அது திமுக நபர் அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. திமுக நபருக்கு உண்டான அவர் அடையாள ஐடி கார்டு ஏதாவது காமிச்சிருக்காங்களா? அதாவது எதிர்கட்சிகள் நீங்கள் ஊடகவியலாளர்கள் ஏதாவது பண்ணியிருக்காங்களா? தப்பு செய்கிறவங்க பல பேர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அரசியல் தலைவர்கள், இயக்க தலைவர்கள் வரும்போது கூட இருந்து ஃபோட்டோ எடுத்துக்க, அந்த ஃபோட்டோ எடுத்து போட்டுக்க இன்னாருக்கு தெரியும்னு சொல்றது. அதனால வந்து அவர் புகைப்படத்தை வச்சு ஒரு நாலு புகைப்படத்தை வச்சு இவர் அவருக்கு நெருக்கமானவர், இந்த கட்சியை சார்ந்தவங்க நம்ம சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வளர்ந்த நாடுகளிலே தவறுகள் நடக்குது, இந்த மாதிரி குற்றங்கள் நடக்குது. வளரும் இந்தியா போன்ற நாடுகளில் தவறுகள் நட இந்த ஆட்சியில் நடக்கதான் செய்யுது சார். ஆனால் தவறுகள் நடக்கும்போது சம்பந்தப்பட்ட நபர்கள் கைது பண்ணியிருக்காங்க, கைது பண்ணியிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. போன ஆட்சியில் அது இருந்ததாங்க கிடையாது. உங்களை போன்ற பத்திரிகையாளர், ஊடகவியலாளர், எதிர்கட்சிக்காரர் ரோட்டுக்கு வந்த பிறகு தான் நடவடிக்கை எடுத்தாங்க. இதுதான் இந்த ஆட்சிக்கும் போன ஆட்சிக்கும் ஒரு வித்தியாசம் சொல்லுவேன் நான். நன்றி நன்றி.